அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனயீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவனை கனப்படுத்துவது எப்படி அறிந்து கொள்ளுவோமா? வெறும் பக்திக்குரிய செயல்களை செய்வதனால் நாம் அவரை கனப்படுத்துகிறோமா? ஜெபிப்பது, ஆராதிப்பது, தேவனை தொழுது கொள்ளுவது, தேவனுக்கு ஏற்ற காணிக்கைகளை கொடுப்பது, இதன் மூலமாய் அவரை நாம் கனப்படுத்த முடியுமா? கனப்படுத்த முடியும். ஆனால் அதே வேளையில் அவருக்கு பிரியமில்லாதவைகளை நம்மை விட்டு அகற்றிவிட்டு இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும்போது மாத்திரமே நம் மூலமாய் அவர் கனப்படுத்தப்படுகிறார். உள்ளத்திலே அநேக அழுக்குகளை வைத்துக்கொண்டு, அசுத்தங்களை வைத்துக்கொண்டு, பாவங்களை வைத்துக்கொண்டு உதட்டளவிலே ஆண்டவரை ஆராதிப்பதினாலே நம் மூலமாய் அவர் கனப்படுத்தப்படுவது இல்லை. மாறாக அவரை நாம் கனயீனப்படுத்துகிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனயீனப்படுவார்கள். இந்த இடத்துல ஏலி என்கிற ஆசாரியனை குறித்து சொல்லப்படுகிறது. அந்த ஏலி என்கிற ஆசாரியன் ஜனங்களை பக்திக்குள்ளாக வழி நடத்தினான். ஆண்டவருடைய பாதையில் தான் அவர்களை நடத்தினான். ஆகினால் அவன் அவரை கனப்படுத்தினதாக ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அவருடைய பிள்ளைகள், ஏலியினுடைய பிள்ளைகளாய் இருக்கிற ஜனங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத பாவமான காரியங்களை செய்தபோது அவர்களை தண்டிக்காமல் விட்டதினாலே தேவன் ஏலியின் மேல் கோபமானார். என்னை விட, என் வார்த்தைகளை விட உன் பிள்ளைகளை நீ மதிப்பானேன் என்று சொல்லி ஆண்டவர் ஏலியை கடிந்து கொண்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, நாம் கனப்படுத்துகிற காரியத்தை செய்வதற்கு முன்பதாக தேவனை எங்கெல்லாம் கனயீனப்படுத்துகிறோம் என்பதை ஆராய்ந்து பார்ப்போமா? தேவனுடைய வழியை விட உலக வழியே சிறந்தது என்று அந்த வழியிலே செல்லும் பொழுது நாம் அவரை கனயீனப்படுத்துகிறோம். தேவ வார்த்தையை விட மனிதர்களுடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது தேவனை நாம் கனவீனப்படுத்துகிறோம். தேவனுடைய தெய்வீக சுபாவங்களை விட மாம்ச குணத்தை, ஜென்ம சுபாவத்தை நாம் வெளிப்படுத்தும் போது தேவனை கனயீனப்படுத்துகிறோம். தேவனை விட மற்ற எந்த காரியத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தாலும் அவரை நாம் கனவீனப்படுத்துகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுக்கு கீழ்ப்படுகிறதை விட மனுஷனுக்கும் மனுஷனுடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து தேவனை நம்மை விட்டு தள்ளும் பொழுது அவரை கனவீனப்படுத்துகிறோம் என்று காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். ஏலி ஆசாரியனா இருந்தும் கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தையை தள்ளினபடினாலே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனபடினாலே ஆண்டவர் ஏலி என்கிற அந்த ஆசாரியன் பேரில் கோபமடைந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஆண்டவரை கனப்படுத்துகிறீர்களா? அவரையும் அவருடைய வார்த்தையும் அவருடைய வழிகளையும் கை கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும் போது மாத்திரமே அவர் கனப்படுத்தப்படுகிறார். நீங்கள் கனம் பண்ணுகிறீர்களா அல்லது கனஈனப்படுத்துகிறீர்களா? சற்று யோசித்து பாருங்கள். எல்லாவற்றிலும் அவரை முன்னிலைப்படுத்துங்கள். ஆம் பிரியமானவர்களே, எதை செய்தாலும் அதை ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக செய்யுங்கள். அப்பொழுது அவர் நம்மாலே கனப்படுத்தப்படுவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் ஒரு நாளும் ஒருபோதும் உம்மை கனஈனப்படுத்தி விடாதபடிக்கு, உம்மை அசட்டை பண்ணி விடாதபடிக்கு கனப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஜீவியத்தினாலும் வார்த்தைகளினாலும் கிரியைகளினாலும் கீழ்ப்படிதலினாலும் உம்மை கனப்படுத்தி உம் நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவரை கனப்படுத்துங்கள், அவர் உங்களை கனம் பண்ணுவார். ஆமேன்.